யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆட்சியினை கைப்பற்றுவதற்காக தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படுவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் இணைந்து கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் kajendrakumar ponnambalam, செல்வராஜா kajendran, நா ஸ்ரீகாந்தா, போ ஐங்கரநேசன், எம் கே சிவாஜிலிங்கம், இ சரவணபவன், க அருந்தவபாலன், க நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் கோவிந்தம் கருணாகரன், suresh premachandran, முருகேசு சந்திரகுமார், நாகலிங்கம் ரத்னலிங்கம், ப கஜதீபன், சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளிடையே இழுபறி நிலை காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு பன்னிரண்டு ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு ஆசனங்களும் யாழ் மாநகர சபையில் கிடைக்கப்பெற்றன. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இந்த நிலையில் யாழ் மேயர் தெரிவிற்கான ஆதரவு தொடர்பில் தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏனைய கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தனர். தற்போதுள்ள நிலைமையின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து செயல்படும் பட்சத்தில் யாழ் மாநகர சபையில் மொத்தமாக பதினாறு ஆசனங்களுடன் மேயர் தெரிவில் முன்னிலை வகிக்கக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. இதேவேளை தமிழரசு கட்சியினை பொறுத்தவரை மேயர் தெரிவின் போது இபிடிபியினர் ஆதரவளிப்பார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இறுதி நேரத்தில் யாழ் மாநகர மேயர் தெரிவில் எதுவும் நடக்கலாம் எனவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இது இவ்வாறு இருக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படும் பட்சத்தில் யாழ் மாவட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்ட சபைகளை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சுதந்திர இலங்கை தீவில் கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் தேசம் தனது அரசியல் அபிலாசைகளை திருப்திப்படுத்தும் விதத்திலும் தன்னுடைய தனித்துவம் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய தனது மரபு வழி தாயகத்தில் ஒரு தனியான தேசம் என்ற அடிப்படையில் தனது பிறப்புரிமையான சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் தனது விவகாரங்களை தானே கையாளக்கூடிய விதத்திலும் தனது சுதந்திரத்தை நிலைநிறுத்தும் வகையிலும் பூரண பொறுப்பு வாய்ந்த ஒரு சுயாட்சி அரசியல் ஆட்சி முறையை பெற்றுக்கொள்வதற்கு உரித்துடையது என்ற யதார்த்தத்தின் அடிப்படையிலும் இந்த இலக்கினை அடைவதற்கு தமிழ் தேசத்தினால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்திருக்கும் ஒற்றையாட்சி எனப்படும் அரசியல் ஆட்சி முறையில் எந்த ஒரு நாட்டின் கீழும் அறவே இடமில்லை என்பதுடன் பூரண சுயாட்சி அதிகாரம் கொண்ட அரசு ஒன்றினை தமிழ் தேசத்தின் மரபு வழி தாயகத்தில் இலங்கை தீவு என்ற யதார்த்த ரீதியான வரையறைக்குள் ஏற்படுத்துவதற்கு ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் பாடுபட நாம் தீர்மானித்துள்ளோம் என்பதனையும் பிரகடனப்படுத்துகின்றோம்.
இலங்கை தீவில் இனப்பிரச்சினைக்கு நீதியானதும் நிலையானதுமான அரசியல் தீர்வு என்பது ஒரு புதிய அரசியல் சாசனத்தின் திட்டவட்டமானதும் தெளிவானதுமான முறையில் உள்ளடக்கப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக தமிழ் தேசத்தின் அரசியல் ஒற்றுமையை தமிழ் தேசிய சக்திகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் பின்வரும் அம்சங்களை உள்ளடக்கி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாவது அம்சமாக தமிழ் மக்களின் பிறப்புரிமையான சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையிலும் தமிழ் தேசத்தின் இறைமையின் பாற்பட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய மரபு வழி தாயகத்தில் ஒரு பூரணமான சமஷ்டி ஆட்சி முறை அரசியல் சாசன ரீதியாக ஏற்படுத்தப்படுவதே தமிழ் தேசத்தின் இறைமையை ஏற்பதாகவும் தியாகம் செறிந்ததுமான நீண்ட விடுதலை போராட்டத்தின் அர்த்தமுள்ள அங்கீகாரமாகவும் இருக்க முடியும் என்பதனை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் தமிழை தாய்மொழியாக கொண்ட எமது முஸ்லிம் சகோதரர்களின் உரிமைகளையும் அபிலாசைகளையும் நிலைநிறுத்தும் விதத்தில் அரசியல் சாசன ரீதியாகவும் வலுவானவையுமான அரசியல் நிர்வாக ஏற்பாடுகள் முஸ்லிம் சமூகத்தின் சம்மதத்துடனும் இணக்கப்பாட்டுடனும் ஏற்படுத்த வேண்டும் என்பதனையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அரசியல் யாப்பிற்கான பதிமூன்றாவது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வு அல்ல என்பதனை சுட்டிக்காட்டுகின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கத்தின் அரசியல் நிர்ணய சபையினால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன வரைவு என்பது ஒற்றை ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டது என்ற காரணத்தினால் தமிழ் தேசத்தின் சுயாட்சிக்கு இடமளிக்கவில்லை என்ற அடிப்படையில் அதனை நாங்கள் ஏற்கனவே நிராகரித்துள்ளோம் என்பதனை இரு தரப்பினரும் வெளிப்படுத்துகின்றோம். போரின் போதும் அதற்கு பின்னும் இழைக்கப்பட்ட மற்றும் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் உள்ளக பொறிமுறைகளை முழுமையாக நிராகரித்து சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று அவசியமானது என்பதனை இரு தரப்பினரும் வெளிப்படுத்துகின்றோம். இந்த இலட்சிய பயணத்தில் தமிழ் தேசத்தின் நலனை விரும்பும் சகல தமிழ் தேசிய சக்திகளும் நேர்மையாகவும் விரைவாகவும் இணைத்துக் கொள்ளப்படுவதற்கு சாத்தியமான சகல முயற்சிகளும் எடுக்கப்பட வேண்டும் என்பதனையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இந்த அடிப்படையில் பிரதிநிதித்துவ ஆட்சி முறை ஒன்றின் கீழ் கிடைக்கும் சகல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தமிழ் தேசியம் சார்ந்து நேர்மையாக செயற்படும் சக்திகள் ஒன்றிணைந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனையும், அதே நேரத்தில் இலங்கைக்கு வெளியே வாழ்ந்து கொண்டிருக்கும் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மற்றும் பரந்த தமிழர் சமுதாயத்தின் பல்வேறு தரப்பினரதும் ஒருமித்த ஆதரவு பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். இந்த அடிப்படையில் இந்த முயற்சிகளுக்கு எமது மக்கள் அனைவரதும் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பங்களிப்பையும் நாங்கள் நாடி நிற்கின்றோம். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை வலியுறுத்துவதிலும் அரசியல் சாசன ரீதியாக அவற்றை நிலைநாட்டிக் கொள்வதிலும் தமிழ் மக்கள் நேர்மையாகவும் உறுதியாகவும் தொடர்ந்து செயற்பட்டு வந்துள்ளனர். தமிழ் மக்களின் முழுமையான அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் முகமாக எதிர்காலத்தில் நேர்மையுடனும் கொள்கை உறுதியுடனும் தமிழர் தேசத்தின் அரசியல் செயற்பாடு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்காக ஏற்கனவே பல்வேறு தமிழ் தேசிய கட்சிகளும் வெகுசன அமைப்புகளும் ஒன்றிணைந்து மக்களின் பங்கேற்புடன் தயாரித்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் நாள் வெளியிடப்பட்ட தீர்வு திட்டத்தினை அடிப்படையாக கொள்ள முடியும் என்று நாம் கருதுகின்றோம்.
இந்த குறிக்கோளை ஜனநாயக ரீதியான செயற்பாடுகளாலும் மக்கள் எழுச்சிகளினாலுமே சாதிக்க முடியும் என்பதனை நாங்கள் வலியுறுத்தி ஒரு பரந்த ஜனநாயக அரசியல் கட்டமைப்பாகவும் இந்த இலக்கினை முன்வைத்து சகல தமிழ் தேசிய சக்திகளையும் ஒன்றிணைந்து சாத்தியமான விதத்தில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கும் அதை முன்னெடுத்து செல்வதற்கும் எமது மக்களின் ஆதரவினை நாடி நிற்கின்றோம். இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடும் இரண்டு தரப்பினரும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களின் விடுதலை கருதி ஓரணியாக செயற்படுவோம் என்பதனையும் வெளிப்படுத்துகின்றோம் என்று அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.